நம்ம மனம் ஏற்றுக்கொள்ளணும். இது சர்பத்திரத்தில் ஏவாள் பேசுறத போல் அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்த்தா ஒரு காலகட்டத்தில் என்ன ஒன்றாக்கா முழு விசுவாசம் திருப்புக்கிறதா போகும். ஆவியில் சினம் கொண்டு பவுல் கடித்து கொள்கிறார், பிசாசின் மகனே நீதிக்கெல்லாம் பகைஞ்சனே, கொஞ்ச நாள் நீ சூரியனை காணாதிருப்பாய், உன் கண் மங்கலா போகும். உடனே மந்திரம் வந்து அவன் மேலே இறங்குறது. நம்ம அப்படிலாம் சொல்ல வேணாம். நீங்கள் அவனை போய் பிசாசின் மகனேன்னா அவன் வேறு மகனேன்னு சொல்லுவான். அதெல்லாம் நீங்கள் எதுவும் இது இதனுடைய காரியம் என்னென்னா, விசுவாசத்துலேருந்து திருப்புறவர்களுடைய நிலை என்னென்னா அவங்க வாழ்க்கையை அதுக்கு தான் சொன்னேன், இங்கே தீஞ்சி போன மாதிரி இருக்குது, காஞ்சி போன மாதிரி இருக்குது, வெந்து போன மாதிரி இருக்குதுன்னு சொன்னதுக்கான காரணம் இதுதான். அவங்க தோற்றம் இல்லை, வாழ்க்கையை மங்கலாயிடும். தனிப்பட்ட வாழ்க்கையை போய் பார்த்தா அதுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும், தெரியாது வெளில. என்ன இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தாவீதுக்கு அந்த ஒரு சினம் இருக்குது, ஆவிக்குரிய சினம். The characteristics of anointing, the nature of anointing. நீங்கள் கோலியாத்தை வென்றுட்டாரு, கோலியாத்தை வென்றுட்டாரு, அவர் தலையை எடுத்துட்டாரு, இதுதான் நமக்கு தெரியும். கூழாங்கல்லே வச்சு மேட்ரு முடித்தான், அது இல்லை. முதல்ல அந்த குணாதிசயம், ஆவிக்குரிய இந்த ஆவிக்குரிய குணாதிசயம் உங்களுக்கு இருக்கணும். ஒரு ஊழியக்காரை குறித்து பேசுகிறாங்கன்னா ஆன்னு கேட்கக்கூடாது. இது கண்டனத்துக்குரியது, இது கண்டிதத்துக்குரியது, இது பொல்லாப்பானது, நான் இதில் உடன்பட மாட்டேன். இந்த இந்த ஒரு குற்ற மனசாட்சி, ஒரு குற்ற உணர்வு உங்களுக்கு இருக்கணும். காதுகள் தீட்டுப்படக்கூடாது, என் சிந்தை தீட்டுப்படக்கூடாது. என்னதான் சொல்கிறான்னு கேட்க போனாலே நம்மளுக்கு பல தரப்பட்ட சர்க்கத்தில் வந்துடும். அது அவ்வளோ அசுசியான காரியம். நம்ம மற்றவங்க நியாயம் தீர்க்கும்படி கர்த்தர் நம்ம வைக்கவில்லை. அதுவும் குறிப்பாக இந்த ட்ராக்ல இருக்கிறவங்கள அது கர்த்தரை பார்த்துக்கொள்வார். அவருடைய ஸ்தானத்துக்கு நம்ம போகிறதும் நல்லது இல்லை. இது வந்து ஒரு அடிப்படை சத்தியம். இப்போ டிஜிட்டல் வரல அது மாறின்னு வருது. நீ ஏதோ பண்ணுற அதனால தான் அவன் போடுறான். எதை எதோ திருச்சி திருச்சி பேசுகிறப்போ அது பொய்யை வந்து உண்மையாக்குறது தான் சில காரியங்கள் காணப்படுது இல்லையா? எல்லாமே ஒரு மாயையில் போயின்னு இருக்கு இல்லையா? அதில் நம்ம மகிமையான தேவனை உயர்த்துகிறோம். இந்த இயேசு கிறிஸ்து மீது இருந்த அபிஷேகம், தாவீதின் மீது இருந்த அபிஷேகம், நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தேவ சாயலற்றதே பக்கத்தில் வச்சுக்கிறதே கிடையாது, துரத்தினே இருக்குது. அப்பால எப்போ சாத்தானே நேரவே கடிந்து கொள்கிறார். முதல்ல வசனத்து மூலிமா, அப்புறம் அவருடைய கிரியைகள் மூலமாக, அவருடைய வார்த்தை, ஆவி எல்லாம் சேர்ந்து கடைசியில் அப்பாலே இப்போ சாத்தானே துரத்திடுறார். தேவ சாயலற்றது பக்கத்தில் போய் நீங்கள் ஜீவிக்கிறீங்களா? அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு தான் நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்ட லட்சணமான நாளைக்கு சமுதாயம் உங்களை கேட்குற அளவுக்கு ஆகிடும். தேவ சாயலற்ற பிசாசியாது அது கொண்டு வர்றது ஒவ்வொரு விஷயமும் அப்படி தான் இருக்கும். நல்லா புரிந்து கொள்ளுங்க.